சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் T R B நடத்தக்கூடிய B E O exam, வட்டார கல்வி அலுவலர் தேர்வு. ஸோ இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஆப்ஸில் ஓராண்டு கால பயிற்சியாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒரு குரூப் கிரியேட் பண்ணி ஃப்ரீயாகவே வந்து பார்த்திங்கன்னா study material, class, test page, question bank பிடிஎஃபாக உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணி அந்த குரூப்பில் இணைவதற்கு மட்டும், ஆப்ஸுக்கு மட்டும் நீங்கள் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மற்றபடி டெஸ்ட்டு, கிளாஸு எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டு முதற்கொண்டு நம்ம ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இந்த தகவலை குறித்து நம்ம பல காணொளிகள் உங்களுக்கு தெளிவாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இருந்தாலும் சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தேகங்களை கேட்கின்ற பட்சத்தில் நாளை உங்களுக்கு இந்த பிஇஓ எக்ஸாமிற்கு நம்ம மொபைல் ஆப்ஸை எப்படி யூஸ் பண்ணணும், அந்த குரூப்பில் எப்படி சேரணும், நம்ம கொடுக்கக்கூடிய கொஷினை எப்படி பயன்படுத்தணும், எல்லாத்தையும் குறித்து தெளிவாக ஒரு வீடியோ நாளை காலை ஏழு மணிக்கு உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த பிஇஓ எக்ஸாமிற்கு ரெண்டு தகவல் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த பிஇஓ எக்ஸாமை கிளியர் பண்ணுவதற்கான அருமையான ஒரு சாத்தியக்கூறாக நம்ம உருவாக்கியிருக்கோம். நம்முடைய சுபைக்குழுவில் இந்த பிஇஓ எக்ஸாமிற்கு ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி நம்ம முயற்சி எடுக்கின்ற பட்சத்தில் PGTRB எக்ஸாமுக்கு நம்ம முழு முயற்சி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஆண்டு இந்த பிஜியை விட்டுட்டோம்னா அடுத்த வாய்ப்பு என்பது மிகவும் குறைவு என்பதை அடிப்படையாக வைத்து இந்த பிஜிக்கு அதிகமாக நம்ம கவனம் செலுத்துறதுனால பிஇஓவை கொஞ்சம் நம்ம கவனம் செலுத்த முடியாது. பிஇஓ எக்ஸாம் என்பது அனைவராலும் எதிர்பார்க்கக்கூடியது, நடக்குமான்னு சொல்லி இருந்ததில் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்குது. ஸோ அப்படிங்கிற நம்ம ரெண்டு கேட்டகரியாக பிரித்து, ஒன்று மொபைல் ஆப்ஸில் ஒரு குரூப் கிரியேட் பண்ணி இந்த பிஜி எக்ஸாம் வரைக்கும் அந்த குரூப்பில் எல்லாத்தையும் ப்ரொவைட் பண்ணி உங்களை படிக்க வைக்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புது பேஜ் கிரியேட் பண்ணி அதில் உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ், ஆன்லைன் டெஸ்ட் எல்லாத்தையுமே உங்களுக்கு அதில் நம்ம ப்ரொவைட் பண்ணி உங்களை பணிக்கு செல்வதற்கான வழிமுறையை உருவாக்குவோம்னு சொல்லி நான் உருவாக்கியிருக்கேன். ஸோ அதில் முதல் முறையாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த பிஇஓ எக்ஸாமிற்கு ஸ்டடி மெட்டீரியல். இப்போ பாருங்கள், நம்மளுடைய இந்த குரூப்பில் நீங்கள் ஆடாகி ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரில் போகிறீங்க. ஸோ எல்லாத்தையும் தெளிவாக நாளைக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன், அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அதை பார்த்துட்டு இதை திருப்பி ஒரு தடவை பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸோ முதல்ல நூற்றி அறுபத்தி ஏழு தேர்வுக்கான பிளான், அதே மாதிரி அதுக்கான கொஸ்டின் ஆன்சர், சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஃபோல்டர். ரெண்டாவது ஃபோல்டரு டிஆர்பியோட ஃபுல் மாடல் டெஸ்ட். T R B எப்படி நூற்றம்பது கொஸ்டின் எடுக்கிறாங்க அந்த பேட்டர்னில் ஒரு இருபது ஃபுல் மாடல் டெஸ்ட்டு இதுக்குள்ளே கொடுத்துருக்கேன். அடுத்து பாருங்க, T R B B E O எக்ஸாமோட study material கிட்டத்தட்ட ஒரு இருபது தொகுதி, இது மட்டும் பார்த்தா போதுங்கிற மாதிரி. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா T R B B E O exam question bank subject வைஸாக.
சரி, அப்போ சப்ஜெக்ட் வைஸாக question bank, study material, full model test, நூற்றி அறுபத்தி ஏழு டெஸ்ட் பேஜ். ஸோ நான்கு கேட்டகரியில் உங்களுக்கு இதில் நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் எல்லாமே நாளைக்கு நான் தெளிவாக உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துறேன். அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஷின் பேங்க்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக நான் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட்னா டிஆர்பி பேட்டர்னில். ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கான சிலபஸ் எடுத்துக்கிறீங்க. முதல்ல தமிழ், இதில் பதினாறு வினாக்கள் கேட்குறாங்க. இந்த பதினாறு வினாக்களையும் நீங்கள் அட்டன் பண்ணணும். இதில் இருக்கிறத ஃபுல்லாக நீங்கள் ஃபாலோ பண்ணது போக டிஆர்பியோட பேட்டர்னில் ஒரு ஆயிரம் கொஸ்டின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஆயிரம் கொஸ்டின் தமிழ், இரண்டாவதாக இங்கிலீஷ், அதற்கு ஒரு ஆயிரம் கொஸ்டின், மூணாவது மேத்தமெட்டிக்ஸ், அதுக்கு ஒரு ஐநூறு கொஸ்டின்ஸ், அடுத்து சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் அதுக்கு ஒரு ஆயிரம், சோசியல் சயின்ஸ் அதுக்கு ஒரு ஆயிரம், சைக்காலஜி அதற்கு ஒரு ஆயிரம் சொல்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் எதிர்நோக்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஸ்டாண்டர்டாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணி ஒரு மெட்டீரியல் ஃபுல்லாக தயார் பண்ணி என்ன செஞ்சுறேன், இந்த ஃபோல்டரில் தனியாக ஒரு ஃபோல்டர் நான் கிரியேட் பண்ணுறேன். ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின் ஆன்சர் பிடிஎஃப்னு ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணி அதில் ஓரிரு நாட்களில் நான் கொடுத்துருவேன். அதையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, பிஇஓ எக்ஸாமிற்கு பயன்படுத்திக்கோங்க. அது போக இங்கே கொடுக்கக்கூடிய இந்த கொஸ்டின் பேங்க், இந்த டெஸ்ட், இதை இந்த ஆறு மாத காலத்துக்குள்ள பயன்படுத்திடுங்க. நவம்பர் முடிந்து டிசம்பர்ல இருந்து நம்ம ஆன்லைன் கிளாஸ், அதே மாதிரி full model test, online test, one liner test, one liner practice. So இந்த பேட்டர்னில் உங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது எல்லாமே டிகிரி ஸ்டாண்டர்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் ப்ளஸ் டிகிரி இருக்கும். அடுத்து நான் கொடுக்கக்கூடியது ஹை லெவலில் டிகிரி ஸ்டாண்டர்ட் மட்டும்தான் இருக்கும். இந்த பிஓ எக்ஸாம் சொல்லி நீங்கள் எடுத்துக்கிற பட்சத்தில் நீங்கள் டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஆகவே டிகிரி ஸ்டாண்டர்டில் கொடுக்கும் பொழுது இதை நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஸோ இதை விட்டுட்டீங்கன்னா அதை நான் கொடுக்கும்போது இதை படிக்கிறதா அதை படிக்கிறதாங்கிற குழப்பத்தோடையே நீங்கள் பயணிக்கிற மாதிரி இருக்கும். ஆகவே கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதம் இருக்குது, அதிகபட்சம் ஆறு மாதத்தை எடுத்துக்கோங்க. இந்த ஆறு மாத காலத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது இந்த நூற்றி அறுபத்தி ஏழு தேர்வோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர், அதே மாதிரி சப்ஜெக்ட் வைஸாக இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின் பேங்க் பாருங்க. சோசியலுக்கு கொடுத்துருக்கிறேன், psychology, science, maths, English, Tamil சொல்லி ஒவ்வொன்றுக்குமே இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு ஃபோல்டர் இருக்கும். சரிங்களா? ஸோ அதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அப்போ இந்த கொஸ்டின் பேங்க் டெஸ்ட்டை ஆறு மாத காலத்துக்குள்ள முடிய, அது போக நான் ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின் இது மட்டும் போதும். இதை ஃபாலோ பண்ணக்கூடியவர்களை அப்படியே நம்ம ஃப்ரீயாக நினச்சிடுறோம், நியூ பேஜில் உங்களை ஆட் பண்ணுறோம். அது போக இரண்டாவது பகுதியானது கிளாஸ்.
உங்களுக்கு டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போதைக்கு நம்ம வீடியோ கிளாஸஸ் உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். முதல்ல மேத்தமெட்டிக்ஸ், அதுக்கு பிறகு சயின்ஸ்ன்னு சொல்லி ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறோம். ஸோ இதை எப்படி அட்டன் பண்ணணும் சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணுறீங்க. மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்கோம், கீழே ஹோம் பேஜஸ்ன்னு இருக்கும். ஸோ அந்த பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா T R B B E O exam ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃப்ரீ பேஜ்னு ஒரு குரூப் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணுற பட்சத்தில் மேலே ஓவர்வியூ அட்டண்டன்ஸ் அசைன்மெண்ட்னு இருக்கும். அதில் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீடியோன்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அந்த செக்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் ஓரிரு நாட்களில் உங்களுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக இதில் வந்து உங்களுக்கு உள்ள ஆரம்பிச்சிடும். உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பரில் ஆரம்பிக்கக்கூடிய லைவ் கிளாஸஸ் அந்த வீடியோவுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸஸ் ரெக்கார்டிங்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க் எல்லாமே ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் பிஇஓ எக்ஸாம் நீங்கள் வாங்குறீங்க, சேர்றீங்க, எல்லாம் நான் கொடுத்துட்டேன், எனக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற கான்செப்டை நம்ம என்றைக்குமே உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறது கிடையாது இறுதி வரை. ஏன்னா இப்போ பிஜியில் முழு முயற்சியாக நம்ம இருப்பதன் காரணமாக இந்த பிஇஓ எக்ஸாமிற்கு நம்ம இடையில இடையில உங்களுக்கு அறிவிப்புகள் கொடுத்து நீங்கள் அடுத்து என்ன படிக்கணும் அதையுமே உங்களுக்கு கைட் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கோம். ப்ராக்டிஸ் கிளாஸையும் உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃப்ரீயாகவே இதை உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஆசிரியர்கள் சுபி குழுவோடு இணைந்து இறுதி வரை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இங்கே சொல்லக்கூடிய இந்த ஐந்தாயிரம் கொஸ்டின் வீடியோ கிளாஸ் இன்றைய கண்டென்ட் இதை நீங்கள் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஸை முழுமையாக எப்படி பயன்படுத்தணுங்கிறது நாளைக்கு உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைனோட ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஸோ இதோட பிஇஓ எக்ஸாமிற்கு உங்களுடைய சந்தேக நிவர்த்தி ஆயிரும். உட்காந்து படிங்க. படித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பணியை உறுதி செய்யுங்க. அதற்கு ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு மோட்டிவேஷன், அடுத்து என்ன பண்ணணுங்கிறது ஒன் பை ஒன்னாக சுபி குழுவானது உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். மிக குறைந்த கட்டணம் ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் பே பண்ணால் போதும். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஜை நம்ம எடுத்துக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு ஆசிரியர்கள் எழுபத்தி ஒரு ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கீங்க, இணைஞ்சிருக்கீங்க. ஸோ இன்னியும் இணைய காத்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய அரசு பணியை உரித்தாக்கி கொடுக்க வேண்டிய வழிமுறையை நம்ம உருவாக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.